பத்திரிகையாளர் பிரியன் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். இபிஎஸ் தலைமையை ஏற்க சசிகலா தயார் என வைகைச்செல்வன் தெரிவித்திருக்கிறார். அவரது பேச்சு அதிமுக வட்டாரத்தில் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்?
கண்டிப்பாக, அதாவது அதிமுக வந்து ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களின் விருப்பமாக இருக்கிறது. அது வந்து எடப்பாடி அவர்கள் தான் அந்த இணைப்புக்கு தடையாக இருக்கிறார் என்பது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 6 அமைச்சர்கள், செங்கோட்டையன் உட்பட 6 அமைச்சர்கள் வந்து விலகிச் சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைத்த போது எடப்பாடி அவர்கள் அதற்கு மறுத்து விட்டார் என்பது நமக்கு தெரிந்த ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்போது செங்கோட்டையன் கூட எடப்பாடியுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுடன் இருக்கிறார் என்றால் அதற்கு ஒரு முக்கியமான இன்னொரு காரணம் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்புக்கு எடப்பாடி அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுப்பதுதான். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நான் வந்து கட்சியில் இணையத்துக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சசிகலா அவர்கள் வந்து திமுக எதிர்ப்பு நிலையை வந்து இன்னைக்கு அவங்க புதுசாக எடுக்கல. அவங்க என்னைக்கு அவங்க ஜெயிலேருந்து வந்தாங்களோ அன்னிலேருந்து அவங்க திமுக எதிர்ப்பு நிலையை வந்து தெளிவாக எடுத்துன்னு தான் இருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் நான் பார்க்கல. அவர்களும் வந்து கட்சி ஒற்றுமையை ஒன்றுபட வேண்டும் என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் வைகைச்செல்வன் சொல்கிற ஒரு விஷயம், எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு சசிகலா வருவதற்கு தயாராகிவிட்டார் என்று சொல்கிற அந்த விஷயம் எவ்வளவு தூரம் வந்து சரியான ஒரு கருத்து என்பது எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. ஏன்னா சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்லும் போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தார். இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கிறார். ஆனால் ஒரு கட்சி ஒன்றிணையும் போது ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி பலவிதமான சமரசங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரியான சமரசங்கள் வந்து ஏற்கனவே ஏற்பட்டிருக்கா, அதோட விளைவு தான் வந்து வைகைச்செல்வன் பேசியிருக்கிறார் என்பதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிகிறது, அதிமுகவோட பின்னணியிலிருந்து பார்க்கும்பொழுது ஒற்றுமைக்கான ஒருங்கிணைப்புக்கான ஒரு பேச்சுக்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த வைகை செல்வனின் பேச்சு காட்டுகிறது.
இணைப்பில் வந்து விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பிரியன்.